ஐயா வணக்கம். வாங்க. 2000 ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க, அதனால வந்து
இது ரொம்ப ஊனமுட்டண்ணே, நடக்கவே முடியாது சார்.
இதில் இது என்ட்ரி போட்டீங்களா? இப்போ நீங்கள் வந்து அந்த எவ்வளோ கேட்க, இந்த 1200 ரூபா கிலோ. இல்லை, இது என்ட்ரி போட்டீங்களா? போட்டுருங்க, போட்டுருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுத்துரும்.
போட்டு அந்த ரசீது வாங்க, ரசீது ஒன்று வாங்க.
இது எஸ்ஏஎம்டியில் வந்து 80% இருக்கும்.
18 அங்கேயும் நம்ம வேற வேற
அப்போ அங்கே நீங்கள் நம்ம அங்கே நீங்கள் என்ட்ரி போட்டு அங்கே ஃபார்வர்ட் பண்ண சொல்லிடுவோமா?
அவங்க டேபிள் இருக்கு.
இல்லை, அவங்கள்ட்டையும் சீனியாரிட்டி தான் வருதா என்னன்னு தெரியலையே.
ஆமாம், அது கேட்டுருவேன் சார். கேட்டுட்டு வேணா அவங்க
அங்கன்னா நமக்கு 2000 கிடக்கும், நமக்கு 40 50ன்னா நம்ம கொடுத்துடலாம்.
80 இருக்குல்ல,
80 இருக்கு. அப்போ நமக்கு
அப்போ அங்கே நான் அந்த அதான் கேட்டேன் சார், பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா, ஆமாம், அப்படி இல்லைன்னா நம்ம பக்கம் போட்டுக்கலாம்.
அந்த செக்ஷனில் வந்திருக்காங்களா
அது போய் பார்த்துக்கலாம்.
கொடுத்தா எங்களுக்கு வீட்டு மனை பட்டாவே இலவசமாக எனக்கு. ஆமாம், வடக்கு தெரு கொஞ்சம் ஆரக்குளம், ஆரக்குளம்.
இடைஞ்சலா இருக்கு, இடைஞ்சலா இருக்கு.
இல்லை, அதுக்கு ஒரு மனு கொடுத்துருங்களேன்.
எல்லாம் கொடுத்துருக்கு.
கொடுத்துட்டேன். இன்னைக்கு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கொடுத்துட்டீங்க. நமக்கு தாசில்தார் சார் வாங்கண்ணே. தாசில்தார் சார், நமக்கு இவங்க ஊர்ல ஒரு பிரச்சனை இருக்கு. நீங்க அப்படியே கொஞ்சம் அந்த மங்கம்மாச்சாலை ஒரு சாலை இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா போகுது.
கொஞ்சம்
அதுல கொஞ்சம் ஒரு 300-400 மீட்டருக்கு ஏதோ கொஞ்சம் இட பிரச்சனை இருக்கு. அதை நம்ம சரிப்படுத்தணும். ஏதோ ஒரு 2 பேர் 3 பேர் மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்கும். அவங்கள்ட்ட கூப்பிட்டு பேசி கொஞ்சம் இன்னைக்கு ஏற்கனவே பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா? இன்னைக்கு கொடுத்துருக்கீங்களா? அப்போ அதில் வரும். நம்ம அந்த விவோ கரெக்டாக வச்சு ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு பேசி கொஞ்சம் சரிப்படுத்திட்டோம்னா அந்த பாதையை உருவாக்கி. மங்கம்மாச்சாலை கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஏதோ ஒரு 2 பேரும் 3 பேரும் ஒரு என்ட்ரி இது பண்ணல, ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரிப் வரையில கொஞ்சம் சரிப்படுத்தி கொஞ்சம் பேசி எடுப்போம். இப்போ நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, முடியலன்னா போலீஸ் வந்து கொஞ்சம் பீஸ் கமிட்டி போட்டு தாசில்தார் வச்சு ஒரு பீஸ் கமிட்டி போட்டு கொஞ்சம் சரி. இதை அவங்களுக்கு பதிஞ்சிருங்க. இவங்களை இங்கேயும் இருக்கட்டும், அங்கே நீங்கள் கொண்டு பதிஞ்சிருங்க.
நீங்க அங்க இருங்க, அவங்க ஆள் வச்சு பதிஞ்சிருவாங்க. உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரி, நீங்க அதை வச்சு பதிஞ்சிருங்க. சரி. ஆ? இல்ல, நீங்க மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்கீங்களா? இல்ல, இந்த வட்டம் கிடைக்குமா? கொடுத்துருங்க. என்ட்ரி போட்டுரும். குலசேகரநல்லூரா? இந்த ட்ரிப் எல்லாருக்கும் கிடைக்கும். கொடுத்துருங்க. மாசம் மாசம் 1000 ரூபா வரும்.
எங்களுக்கு அது ஏதாவது ஒரு வண்டி, ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க.
வண்டி கேட்டிருக்கீங்களா? எம்எல்ஏ என்ன சொன்னாரு?
என்ன கிடைக்கும் உங்களுக்கு?
கிடைக்கும், ரெடி பண்ணி தரேன்னு இருக்காரா?
சொல்லியிருக்காங்க. ஏதோ அவங்க இத்தனை கோடி மக்கள் அவங்க உதவி
ம்.
மாற்றுத்திறனாளி உதவித்தொகையும்
ம்.
போன மட்டும் எல்லாம் தரேன்னாங்க. அவன் ஒரு வண்டி கொடுங்க.
ம்.
இப்போ 2 வருஷம் ஆச்சு. இதுதான் இதை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இது இந்த போச்சு போச்சே, பொறுமையாக போய்கிட்டே இருக்கு. கொஞ்சம் தூரம் எல்லாம் அவர் தான் பார்த்துக்கணும்.
அக்ரி அக்கா ஒழுங்கிட்டே போகுது எப்படி?